வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு நபர் அவரோட ஜாதகம் சம்மந்தமாக விளக்கம் கேட்டிருந்தாரு. அவர் கேட்ட கேள்வி என்னென்னா, எனக்கு அரசு வேலை கிடைக்குமா? நானும் ஒரு அஞ்சு வருஷமாக அரசு வேலைக்காக பண்ணாத முயற்சியே கிடையாது. நிறையா ட்ரை பண்ணிட்டேன், தோல்வி தான் மிச்சம் அப்படின்னு சொன்னார். மற்றும் மனக்குழப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு சொன்னாருங்க. இப்போ ஒரு சிலரோட ராசி கட்டம் நல்லா இருந்தாலும் நவாம்ச அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை தசாபுத்தி அவர்களுக்கு சரியாக அமையலைன்னா கூட அவர்களுக்கு சில காலகட்டம் ரொம்ப சோதனையாக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் தாங்க இவரோடதும். இவரோட ஜாதகம் தொடர்பான ராசி கட்டம் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல அவர் கேட்ட கேள்வி என்ன? அரசு வேலை மற்றும் மனக்குழப்பம். இந்த மனக்குழப்பம்னாலே அதுக்கு குரு மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து சோதனைகள் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலை. ம் அரசு வேலைனாலே அவருக்கு பத்தாம் இடம் சார்ந்து நல்ல வலுவான கிரக அமைப்பு இருக்கணும். முதல்ல அவரோட நவாம்சத்தை பார்த்தலாம். அவரோட நவாம்சத்தில் லக்னத்தில் ராகு, ரெண்டில் சந்திரன் மற்றும் ஐந்தில் சூரியன் சுக்கிரன், ஆறாம் இடம் குருவும், ஏழாம் இடம் கேதுவும், பத்தாம் இடத்துல உச்ச சனியும், பதினொன்று புதன், பன்னெண்டில் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதியான சனியும் பத்தாம் இடத்துல உச்சமாக இருக்கார். சரிதாங்க. ஆனால் பத்தாம் அதிபதி செவ்வாய் பன்னெண்டில் மறைவில் இருக்கார். அதே பன்னெண்டாம் அதிபதியான குரு ஆறாம் இடத்துலேருந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதுலேருந்து நவாம்சத்துலேயே நம்மளுக்கு தெரியுது அவருக்கு அரசு சார்ந்த வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. பட் அதிகப்படியான தாமதத்தின் பேரில் கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அதே போல் அவரோட ராசி கட்டத்தை பார்க்கலாம். அவரோட ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பார்த்தோம்னா லக்னத்தில் செவ்வாயும், நான்காம் இடம் கேதுவும், ஏழாம் இடம் குரு சனி, ஒன்பதாம் இடம் சந்திரன் மற்றும் சூரியன் அமாவாசை சார்ந்து பிறந்திருக்கின்றார். பத்தில் புதன் ராகு, பதினொன்றில் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே உள்ளது. இது எப்படின்னா இவர் குடும்பத்தை தானே பார்த்துக்கணும்னு நினைக்கிறார். மனைவி இவர் சார்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஒரு நல்ல கிரக அமைப்பு தான். இவருக்கு வந்து நடப்பில் என்ன தசாபுத்தி போகுதுன்னா, இப்போ வந்து அவருக்கு குரு தசை முடிஞ்சு சனி தசை ஆரம்பிச்சிருக்குங்க. குரு வந்து மூணுக்கு மற்றும் மூணுக்குரியவர், மூணு ஆறுக்குரியவர், அவர் ஏழில் இருக்கார். அப்படின்னா என்ன செஞ்சிருப்பாரு? கண்டிப்பாக நண்பர்களோட பிரச்சனை இருக்கும், மனைவி சார்ந்த காதல் சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரி ஏகப்பட்ட தொந்தரவுலாம் கொடுத்துருப்பாரு. குரு வந்து எல்லாருக்குமே நல்லது செஞ்சிட மாட்டாருங்க. அவர் இருக்கக்கூடிய இடம் மற்றும் அவர் வந்து அவர் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறத விட நம்மள்ட்ட சில பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அதை சரி பண்ணுற வரைக்கும் நம்மளை வந்து குரு அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டார். குரு கிட்ட வந்து நம்ம நல்லவங்களா இருந்தால் நிச்சயமாக வாரி வாரி கொடுப்பாருங்க. அதனால் மூன்று மற்றும் ஏழாம் இடம் சார்ந்து குரு இருக்கிறதுனால அவருக்கு நிறையா பிரச்சனைகள், தொந்தரவுகள், கடன் அப்படி இப்படின்னு நிறையா வந்திருக்குங்க. அந்த குரு தசையிலேருந்து நான் ஏற்கனவே சொன்னேன், ஒருத்தருக்கு மன ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலே அது குரு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளானட்டுங்க. இப்போ குரு வந்து அவரோட தசையை முடிச்சுட்டு போயிட்டாரு. அடுத்து சனி தசை ஆரம்பிச்சிருக்கு. சனி தசை ஆரம்பிச்சும் கூட பார்த்தீங்கன்னா இன்னமும் சனி தசை அதோட சுயபுத்தி போயிட்டுருக்கு. மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி தசை சுயபுத்தி இருக்குது. சனி என்னென்னா அவர் கூட நாலு மற்றும் நாலுக்குரியவர், அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். அவ்வளோ நல்லது பண்ணுவார்னா அவர் உடனே பண்ண முடியாது அவரால். அதே மாதிரி அடுத்து வந்து சனி தசை புதன் புத்தி. அது அவருக்கு ரொம்ப அமோகமாக இருக்குங்க. பாக்கியாதிபதியான புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. இன்னொன்று அவரோட கிரக அமைப்பில் முதல்ல அவருக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவரோட பத்தாம் அதிபதி பத்து மற்றும் ஒன்பது ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்குது. புதன் சந்திரன் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. நிச்சயமாக அவருக்கு வந்து அரசு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பதினொன்றாம் இடம் சார்ந்த அமைப்பு கூட அவருக்கு வந்து சிறப்பாகவே இருக்குது. அந்த ஒன்பது பத்து பதினொன்று மிக சிறப்பாக இருக்கிறதுனால அவருக்கு நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவ்வளோ தாமதம், இவ்வளோ குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் கடந்து அவர் பயணம் செய்ய வேண்டியிருக்குன்னா அதுக்கு தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால வரக்கூடிய புதன் புத்தியில் வந்து அவர் முயற்சி செஞ்சாருன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நவாம்சமும் சப்போர்ட் பண்ணதுனால அவர் பண்ண முயற்சிகளுக்கு கண்டிப்பாக பலன் இருக்குங்க. அது என்றைக்குமே நம்ம பண்ணுற முயற்சி என்றைக்குமே வீண் போகாதுங்க. இது வந்து நம்ம என்னென்ன பிளானட்ஸு, கிரகம், அமைப்பு எல்லாமே சொன்னோம்னாலும் இது கைண்ட் ஆஃப் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்க. நம்ம வந்து எதில் வந்து நம்ம எனர்ஜியை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அது சம்மந்தப்பட்ட நம்மளுக்கு நிகழ்வுகள் இதெல்லாம் கிடைக்குங்க. நம்ம சரியான ஒரு எனர்ஜியை சரியான திசையில் செலுத்துறப்ப அது நல்ல பலன்களை கொடுக்கும். நம்ம தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற சில விஷயங்கள்ல நம்மளை வந்து இன்வால்வ் பண்ணிக்கிறப்ப அது நம்மளுக்கு தவறான ஒரு ஒரு தாமதமான பலன்களை கொடுக்குமே தவிர, நம்ம பண்ணக்கூடிய எனர்ஜி நம்மளுக்கு கிடைச்சே தரும். அது வந்து அது நல்லதோ கெட்டதோ அது ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து தான் சேரும். அது காலதாமதம், நேரம் வித்தியாசம் இருக்குமே தவிர எனர்ஜி என்றைக்குமே வீணாக போயிடாது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் இவருக்கு வந்து நல்ல யோக அமைப்பு இருக்குது. இவர் மனக்குழப்பங்கள் அதெல்லாம் விட்டுட்டு இனி அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சாலும் இன்னும் நடக்க நடப்பில் இருக்கக்கூடிய சனி தசைங்கிறதுனால இவர் திருமணம் சார்ந்து முயற்சிக்கணும். திருமணம் சார்ந்து செயல் செயல்படுறப்ப இன்னும் அதுக்கான பலன்களை, ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருக்கப்ப மனைவி சார்ந்த யோகம்னு இருக்குங்க. சில பேருக்கு வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணால் தான் அடுத்த அமைப்பு இருக்கும், அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். சில பேர் குழந்தைகள்லாம் பிறந்தால் தான் இருக்கும் இருக்கும் அப்படி தான் யோகம் இருக்கும். அவங்களோட பிறந்த ஜாதக அமைப்பே அப்படி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்கா சொசைட்டி? எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாம் செட்டில் ஆகிட்டியா, உனக்கு கல்யாணம் முடிக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சிருக்கோம். பட் வந்து சில பேருக்கு அப்படி தான் அமைப்பு இருக்கும். அதனால அதையும் வந்து ஜாதகம் மூலமாக கன்சிடர் பண்ணி சில பேர் வந்து லாங் டைம் ஒரு ஃபியூச்சர் அதை நோக்கி நம்ம பயணம் செய்யணுங்க. எல்லாமே வந்து குறுகிய காலத்தில் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்குமா இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு இன்னும் பார்க்காம ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஒரு வாழ்க்கைக்கு நம்ம என்ன தேவையோ அதுக்கான விதை இன்றைக்கி சரியாக போடப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்து எதையுமே முடிவு செய்கிறது நல்லது. அதாங்க இன்றைக்கி இவர் சம்மந்தப்பட்ட ஜாதக விளக்கத்தை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.